ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில விஷயங்கள்லாம் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சாலும் அது வந்து நடக்கும்போது நம்மளால வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு சீரியல்ல ஹீரோடைய LAST DAY SHOOT முடிஞ்சிருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவில கரண்டா த்ரீ ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்க தனம் சீரியல். இந்த சீரியல் நமக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே ஃபுல் ஸ்டோரியுமே சொல்லிட்டாங்க. ஹீரோ வந்து இறந்துருவாரு, ஹீரோயின் தான் வந்து அவங்க ஃபேமிலியை பார்த்துக்க போறாங்க. அதாவது அவருடைய பிசினஸ் ஆன தொழிலான அந்த ஆட்டோ ஓட்டி தான் ஃபேமிலியை வந்து ரன் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி. பட் இருந்தாலும் ஃபேன்ஸ்க்கு வந்து அவரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போச்சு. கணேசமூர்த்தியா ஸ்ரீ வந்து சூப்பர்பா அவருடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால ரெக்வஸ்ட்டும் வச்சாங்க, அந்த மாதிரி சாப்டரை க்ளோஸ் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்புகளே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒன்ஸ் ப்ரோமோ அந்த மாதிரி வந்துடுச்சுன்னா கண்டிப்பா அவருக்கே தெரியும் ஃபிஃப்டி எபிசோட் வரைக்கும் தான் அவருக்கு ஸ்டோரி அப்படின்னு சொல்லி. பட் அது வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட்மே பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோ பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அன்எக்ஸ்பெக்டட் நான் கூட வில்லி தான் கொல்லுவாங்க பிளான் பண்ணி அப்படின்லாம் எதிர்பார்த்தேன். பட் அவங்க தம்பியே வந்து கொன்னுடுறோம் அப்படின்றத ஜீர்ணிச்சுக்கவே முடியல. அண்ட் இப்போ வந்து அதை அஃபிஷியலாக அவருமே சொல்லியிருக்காரு, குட் பை தனம் அப்படின்னு ஒரு கேப்ஷன் போட்டு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. My final day shooting in Thanam shooting ஸ்பாட்னு சொல்லி I miss you all சொல்லி எல்லாருக்கும் பிரியாணி எல்லாம் வந்துட்டு பரிமாறுறாரு. ஈவன் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கியூட் வீடியோ. அது மட்டும் இல்லாமல் அந்த லாஸ்ட் அந்த அடிச்சாங்க இல்லையா அந்த ஃபைட் சீக்வன்ஸ் அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி, அதில் நிஜமாவே அவர் மேலே அடி விழுந்திருக்கு. அந்த ரத்த கட்டெல்லாம் காமிச்சு அவருக்கு வந்து அந்த ஐஸ் கியூப்ஸ் வச்சு நல்லா மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கிங்காக வந்து டூப்ளிகேட்டாக எதுவுமே பண்ணாமல் எல்லாமே ஒரிஜினலாகவே பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. எனிவேஸ் அவருடைய அந்த ஃபைனல் டே ஷூட் வந்து ஓவர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இப்போ அப்கமிங்ல ஹை வோல்டேஜ் அவருடைய டெத் ட்ராக் வந்து வர இருக்கு. ஸோ எப்படி வந்து இதை தனம் அக்செப்ட் பண்ணிக்க போறாங்க, எப்படி இதை வந்து அவங்களால அதை வந்து ஃபேஸ் பண்ண போறாங்க, அதை கேட்டதோ அப்படின்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப எமோஷனலாக கொண்டு வருவாங்க. ஸோ எனிவேஸ் தனம் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான். ஹீரோடைய சாப்டர் க்ளோஸ் ஆகிடுச்சு. இனிமேல் ஹீரோ இல்லாம தான் ஹீரோயின் சென்ட்ரிக்காக வந்து மூவ் ஆக போகுது. மேபி இன் ஃபியூச்சர்ல தனம்க்கு ஒரு பேர் மாதிரி கொண்டு வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போமே. கண்டிப்பா ஸ்ரீ அவர்களை கணேசமூர்த்தியா ரொம்பவே மிஸ் பண்ண போறோம் தனம் சீரியல்ல. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.